Hey, uh, Fred Vlogs. Georgia was unbelievable. இதுதான் எங்களோட best trip ever outside U A E. நாங்கள் யூஏஇலேருந்து ஒரு மூணு நாலு கண்ட்ரீஸ் ட்ராவல் பண்ணியிருக்கோம். But Georgia was the best of best. எங்களுக்கு வந்து ஒரு யூரோப்பியனில் ஃபர்ஸ்ட் கண்ட்ரி நாங்கள் போனது இந்த ஜார்ஜியா தான். Georgia is not part of Europe, but it is very near to Europe அப்படிங்கிறதுனால யூரோப்பியன்ஸோட வைப் வந்து இந்த கண்ட்ரியில் பயங்கரமாக இருந்தது. இந்த ஜார்ஜியாவோட ஐட்டனரி பிளான்ஸ் நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கீங்க. அதனால தான் இந்த ஐட்னரி பிளான்ஸை உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போறேன். நானும் நிறைய பிளான் பண்ணேன் ஐட்னரிஸ் எப்படி எப்படி போகலாம் அப்படிங்கிறது. But I have started six months before. நான் டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஜார்ஜியா ட்ராவல் பண்ணேன். சிக்ஸ் மந்த்ஸ் பிஃபோரே நாங்கள் வந்து ஒன்று ஒன்றா செக்ரிகேட் பண்ணி ஒரு ஒரு ஆள்கிட்டே இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணி கேதர் பண்ணி கேதர் பண்ணி கேதர் பண்ணி எஸ் ஃபைனலி நாங்கள் அந்த ட்ரிப்பை ஒர்க் அவுட் பண்ணிட்டோம். இந்த ஜார்ஜியாவோட பிளான்ஸை ஒன் பை ஒன் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஜூன்லேயே வந்து டிக்கெட்ஸ் புக் பண்ணிட்டேன். ஸோ ஜூனில் டிக்கெட் புக் பண்ணும்போது பிளான் படி இந்த ஐட்னரியில் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்தது. நான் பேக்கேஜுக்கு போகல, என்னோட இண்டிவிஜுவலாக நான் ஒன்று ஒன்றா புக் பண்ணேன். ஸோ அதில் நான் ஃபர்ஸ்ட் டிக்கெட்டுக்கு பே பண்ணது பார்த்தீங்கன்னா I went in Fly Dubai flights for almost three thousand dirhams. ரெண்டு பேருக்கும் சேர்த்து, எனக்கும் என் ஒய்ஃப் ரேஷ்மாக்கும் சேர்த்து த்ரீ தௌசண்ட் திராம்ஸ் ஆச்சு ticket. That is around like sixty six thousand Indian rupees. So sixty six thousand Indian rupees pay பண்ணி நாங்கள் ஃப்ளைட் மட்டுமே புக் பண்ணணும். எஸ், நெக்ஸ்ட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஃபர்ஸ்ட் நாங்கள் லேண்ட் ஆனதும் நாங்கள் வந்து ஹோட்டல் ரூம்க்கு போகல. நாங்கள் வந்து ஒரு கைடை ப்ரீ புக் பண்ணி வச்சிருந்தோம். ஸோ அந்த கைடோட பிளான் பிரகாரம் நாங்கள் சஜஸ்ட் பண்ணது என்னன்னா, நாங்கள் ரூமுக்கு போக விரும்பல, எங்கள் லக்கேஜோட சேர்ந்து we go to some place. அங்கே போனது தான் ஃபர்ஸ்ட் போன டேல அந்த குதௌரி. அந்த குதௌரியில பேனரோமா வியூ வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸ்னோ அவ்வளோ அருமையாக இருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் டேவே நாங்கள் வந்து இம்ப்ரெஸ் ஆன ஒரு விஷயம் என்னன்னாக்கா, ஸ்னோ வாஸ் அபுடன்ட். இந்த டிசம்பர் மந்த்ல ஸ்னோ வந்து வேற லெவல்ல இருந்தது. அங்க வந்து ஸ்னோ பார்த்ததும் எங்களுக்கு வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆயிடுச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட பிளான் வந்து இந்த ஐட்னரி பிளான் வந்து ஃபோர் டேஸ் த்ரீ நைட்ஸுக்கு நாங்கள் வந்து ஜார்ஜியால ஸ்டே பண்ணோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹோட்டல் ரூம் தான் புக் பண்ணியிருந்தோம். ஒரு கைடுக்கு பே பண்ணணும். கைடுக்கு வந்து பே பண்ண அமௌண்ட் பார்த்தீங்கன்னா two fifty to three hundred U S dollars. So two fifty to three hundred U S dollars எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா thousand to thousand two hundred dirhams வருது. So that is around twenty four thousand Indian rupees. Yes, கைடுக்கு பே பண்ணணும். ஏன்னா கைடு தான் உங்களை அழைச்சிட்டு போய் காட்டுவார் எங்கெங்க இருக்குங்கிறதுக்கு, if you are travelling individual.
ரூம்க்கு எவ்வளோ பே பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ரெண்டு ரூம் புக் பண்ணோம். ஃபர்ஸ்ட் டே நான் சொன்ன மாதிரி குதௌரிக்கு போயாச்சு. குதௌரியில் ஃபுல்லாக சுற்றி பார்த்தோம். குதௌரியில் சுற்றி பார்த்துட்டு அன்னைக்கு நைட்டு தான் வந்து நாங்கள் வந்து ஹோட்டல் ரூமில் புக் பண்ண ஹோட்டல் ரூமில் ஸ்டே பண்ணோம். ஃபர்ஸ்ட் நாங்கள் ஹோட்டல் ஸ்டே பண்ணது வந்து Aqua Liberty Hotel in Tbilisi city. So Tbilisi சிட்டியில் அக்வா லிபர்ட்டி ஹோட்டலோட காஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா two hundred and fifty dirhams one day. So it was cheap. நாங்கள் ரொம்ப பிஃபோராகவே புக் பண்ணனால டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி திராம்ஸ்க்கு புக் பண்ணிட்டோம். It was around like two fifty dirhams, five thousand to six thousand Indian rupees. So அவ்வளோதான் நாங்கள் இந்த ஹோட்டலுக்கு பே பண்ணோம் ஒரு நாள் நைட்டுக்கு. ஸோ செகண்ட் டே நாங்கள் முடிச்சுட்டு அடுத்த ஹோட்டல் ஸ்டே பண்ணது என்னன்னு பார்த்தீங்கன்னா, is it is a quite luxury hotel, Kisi Boutique அப்படிங்கிற ஒரு ஹோட்டலுக்கு பே பண்ணோம். ஸோ அந்த கிசி போட்டிக்ல எவ்வளோ பே பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா eight hundred and fifty G E L pay பண்ணணும். So that was around like something around, நான் கீழே போடுறேன் அதோட ப்ரைஸிங்க. So eight hundred and fifty G E L pay பண்ணணும். Yes, it was quite bis luxury, but the ho அந்த ஹோட்டல் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் டே நான் குதோரியில் என்ன நான் பார்த்தேன் அப்படிங்கிறத அட்வென்ச்சர்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? இந்த மாதிரி நீங்க பிளான் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹோட்டல்ஸ் வந்து நீங்க காஸ்ட்டை அவாய்ட் பண்ணலாம். That means first வந்து நம்ம லேண்ட் ஆயிட்டோம். ஸோ ஃபர்ஸ்ட் டே நமக்கு ஸ்டே எங்கேயும் பண்ண போறது இல்லை. ஸோ நாங்கள் சுத்த தான் போகிறோம் அப்படிங்கிறனால டேரெக்டாக நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆரம்பிச்சதுனால எங்களுக்கு ஹோட்டல்ஸ் எக்ஸ்பென்ஸ் கிடையாது. ஸோ அன்னைக்கு நைட்டு ஸ்டே பண்ணோம். That is one night. Then second night and third night we went to another hotel. And அந்த ஃபோர்த் டே மார்னிங்ல நாங்கள் செக் அவுட் பண்ணப்போ நாங்கள் ஈவினிங் ரிட்டர்ன் ஃப்ளைட்டு கிளம்பியாச்சு. ஸோ நாங்கள் actually stayed four days in Georgia, but we paid for only three nights in Georgia. இப்படி தான் நாங்கள் பிளான் பண்ணி காஸ்ட் சேவ் பண்ணோம். நாங்கள் ஃபர்ஸ்ட் கதோரி போன இடத்துல என்னென்னலாம் நாங்கள் பே பண்ணோம்னு பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து நீங்கள் கதோரி போயிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு சிம் கார்டு வாங்கணும். அந்த சிம் கார்டோட ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டு ஃபிஃப்டி ஜெல் வருது, depending on the package of that internet and everything. நாங்கள் பே பண்ணது என்னன்னு பார்த்தீங்கன்னா almost like fifty G E L pay பண்ணோம். Fifty G E L is like sixty five dirhams. That comes with unlimited internet package for seven days. So இந்த செவன் டேஸ்க்கு நீங்கள் சாலிடாக இந்த பிளான் போதுமானது. So fifty dirhams each person SIM கார்டுக்கு வச்சுங்க. SIM card is very essential in this trip. Gudauri போனப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட் போனது வந்து ஒரு பேராகிளைடிங் பண்ணணும். Yes guys, we did a paragliding. அந்த பேராகிளைடிங்க்கு எவ்வளோ ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ஜெல் ஆச்சு. அந்த த்ரீ ஃபிஃப்டி ஜெல் வந்து கன்வெர்ட் பண்ணோம்னா it is around four sixty dirhams. Four sixty dirhams is like ten thousand each person. So ten thousand நீங்கள் கொடுத்து பேராகிளைடிங் பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், டெஃபினட்டாக பண்ணலாம். ஏன்னா பேராகிளைடிங் அவ்வளோ சூப்பராக இருந்தது. பேராகிளைடிங் கண்டிப்பாக அங்கே பண்ணி ஆகணும். Super sceneries.
Snow bike snow பைக்குக்கு நாங்கள் எவ்வளோ பே பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ஜெல் பே பண்ணோம். That is around two hundred U A E dirhams. So two hundred U A E dirhams எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா four thousand five hundred to four thousand six hundred rupees you have to pay for the snow bike. Yes, இதுதான் எங்களோட ஃபர்ஸ்ட் டேவோட cost and expenses. And then lunch அங்கங்கே வெளில சாப்பிட்றது. ஸோ செகண்ட் டே நாங்கள் எங்கே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா we went to place called Borjomi. பொர்ஜோமிக்கு same நாங்கள் கைடு எங்களை கூட்டிகிட்டு போயிட்டாரு. போயிட்டு ஒரு இடத்துல ஒரு ஹோட்டலில் நாங்கள் பிரியாணி சாப்பிட்டோம். எஸ், அங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி நம்ம இந்தியன் ஃபுட்ஸ் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். அங்கே போய் நாங்கள் துர்க்கிஷ் ரெஸ்டாரண்ட்டில் பிரியாணி, மந்தி இந்த மாதிரி ஐட்டம்ஸ் இருந்தது. அங்கே பிரியாணி சாப்பிடும்போது எவ்வளோ ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா forty five G E L per person, that is around sixty U A E dirhams, that is thousand three hundred to thousand four hundred U rupees. So இதுதான் நாங்கள் அங்கே லஞ்சுக்கான எக்ஸ்பென்ஸ் பண்ணது. அங்கே நாங்கள் புர்ஜோமி போகிறதுக்கு நாங்கள் வந்து ஹம்மரில் தான் போவோம்.
Give sound. Give car sound. Yeah.
So ஹம்மரோட cost என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்ட்டுக்கு த்ரீ ஃபிஃப்டி ஜெல் பே பண்ணோம். இண்டி you குரூப்பாக நீங்கள் எத்தனை பேர் போனாலும் சரி, நாலு பேர் போனாலும் அஞ்சு பேர் போனாலும் அந்த காருக்கான rent three fifty G E L. So three fifty G E L எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா four hundred and sixty U A E dirhams, that is around again ten thousand rupees pay பண்ணுறோம். ஓகே, எனக்கு ஹம்மர் வேண்டாம், நான் பக்கியில் போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கியில் மூணு பேர் தான் போக முடியும். பக்கியில் எவ்வளோ ஆகும்னா த்ரீ ஹண்ட்ரட் ஜெல் ஆகும். Again three hundred G E L is three ninety four U A E dirhams. அந்த three ninety four U A E dirhams is around eight thousand rupees. So நீங்கள் பக்கிலையும் போகலாம், ஹம்மர்லையும் போகலாம், it depends on you. Second thing வந்து அங்கே பொர்ஜோமியில் ஒரு பார்க் ஒன்று இருக்குது. அந்த பார்க் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓப்பன். அங்கே ஒரு கேபிள் கார் இருக்குது. அந்த கேபிள் கார் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ், அதுக்கான ஒர்த்துக்கு அவ்வளோ இல்லை அப்படின்னாங்க. அந்த கேபிள் காரோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா sixty five G E L, it is around like eighty five dirhams ஆகுது. ஸோ அந்த கேபிள் கார்லேயே நீங்கள் மேலே போய் பார்க்கலாம். புர்ஜோமி பேனரோமா வியூ சூப்பராக இருந்தது. அங்கே போய் நீங்கள் போய் பார்க்கலாம். இதுதான் வந்து எங்களோட டே டூவோட ஐட்டனரி. நாங்கள் வந்து அதிகமாக ரொம்பலாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணல. புர்ஜோமியில் நல்ல நேச்சுரல் வாட்டர் டேஸ்ட் பண்ணோம். ஓகே, நம்ம coming to day number three. Day number த்ரீக்கு வந்து நாங்கள் எங்களோட கைடை புக் பண்ணலை. ஏன்னா நாங்கள் வந்து குரூப் டூர் போகணும், அதையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கணுன்ட்டு நானும் ரேஷ்மாவும் குரூப் டூருக்கு புக் பண்ணியிருந்தோம். எங்கே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கக்கேத்தி ஒயின் ரீஜன் அப்படின்ட்டு ஒரு இடத்துக்கு போனோம். அழைச்சிட்டு போனோட டிராவல்ஸோட பேர் பார்த்தீங்கன்னா கமர்ஜோபா டிராவல்ஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ அவங்க வந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ரெண்டு பேருக்கும் சேர்த்து two fifty seven G E L charge பண்ணாங்க. That is around three hundred and forty dirhams ஆகுது. த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி திரம்ஸ்னா it's around like seven thousand five hundred ரெண்டு பேருக்கும் சேர்த்து. அங்கே போயிட்டு அங்கே ஃபுல் டே அவங்களோட எக்ஸ்பென்ஸ் தான். அங்கே போயிட்டு ஒயின் அந்த இது. பட் அங்கே போய் ஒயின் வாங்கணும்னா அது different. That will come around thirty to forty G E L, fifty G E L அந்த மாதிரி depends on the wine. But ஆனால் அந்த ஃபுல் டேக்கு நாங்கள் பே பண்ணது இவ்வளோ தான்.
ஓகே, ஃபோர்த் டே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, Tbilisi சிட்டிக்குள்ளேயே தான் நாங்கள் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். இயர்லியாகவே நாங்கள் கிளம்பிட்டு அங்கே வந்து பலூன் ரைட் போனோம், போட் போனோம். ஸோ பலூ அதோட ரேட்லாம் பார்க்கலாமா? ஸோ பலூன் ரைடோட ரேட் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா sixty G E L, that is around eighty U A E dirhams ஆச்சு. ஸோ செகண்ட் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கேபிள் கார் இருக்கு. Cable car is like the கவர்மெண்ட்டோடது. So அந்த அவங்க எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஜெல் சார்ஜ் பண்ணுறாங்க. Five G E L is around like six point five to seven U A E dirhams, that's it. அங்கேருந்து நீங்கள் பீஸ் பிரிட்ஜ்னு ஒன்று இருக்குது. அந்த பீஸ் பிரிட்ஜில் வந்து நாங்கள் ஒரு செல்ஃபி, இந்த வீடியோ ரொட்டேட்டிங் வீடியோ எடுத்தோம். அதுக்கு எவ்வளோ பே பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா டென் ஜெல் பே பண்ணோம். Ten G E L is around like eleven point thirteen U A E dirhams ஆகும். ஸோ இதை தவிர்த்து நாங்கள் வேறு என்ன பே பண்ணோம்னா, நாங்கள் வந்து ஹோட்டல்ஸ்க்கு அவுட் சைட் சாப்பிட்டது அது இதெல்லாம் பே பண்ணணும். ப்ளஸ் பர்ச்சேஸ் பண்ணோம். இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஒயின் வாங்கணும். அப்புறம் வந்து அந்த புர்ஜோமியோட மெமரிஸாக சில விஷயம் வாங்கணும். ஹனி வாங்கணும். நேச்சுரல் ஹனி அங்கே நல்லாயிருக்கும். ஸோ எங்களோட ஓவரால் காஸ்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா it was around like நாங்கள் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக நிறைய பே பண்ணோங்கிறதுனால it was around like நாங்கள் டென் தௌசண்ட் திராம்ஸ் வந்து ஓவரால் இந்த ட்ரிப்புக்கு வந்து நாங்கள் எக்ஸ்பென்ஸ் பண்ணோம். இதை தவிர்த்து நீங்கள் வந்து க்ளாத்ஸ்லாம் வாங்கணும், வின்டர் கிளாத்ஸ் வாங்கணும். வின்டர் கிளாத்ஸ் நாங்கள் எல்லாமே வந்து ஆர்என்பியில் தான் வாங்கினோம். ஆர்என்பியில் எங்கள் ரெண்டு பேருக்கும் சேர்த்து around like eight hundred to thousand dirhams ஆயிடுச்சு. கோல்டு கிளாத்ஸ், அந்த ஜாக்கெட்டாக இருக்கட்டும், தெர்மல்ஸ்னு ஒன்று போடணும், ஜாக்கியில் தெர்மல்ஸ் வாங்கணும். That was very useful for us. எல்லாமே சேர்த்து எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஓவரால் டென் தௌசண்ட் திராம்ஸ் நாங்கள் எக்ஸ்பென்ஸ் பண்ணணும். That was around two lakhs thirty thousand to two lakh forty thousand நாங்கள் பே பண்ணணும். எஸ், ஆனால் நீங்கள் கண்டிப்பாக இதை விட கம்மியாகவே நீங்கள் பே பண்ணலாம். நீங்கள் ஒரு பேக்கேஜில் போகிறீங்க அப்படின்னா பேக்கேஜில் கண்டிப்பாக கம்மியாகும். பட் ஆனால் சில கம்ஃபர்ட் உங்களுக்கு இருக்காது பேக்கேஜில் போகும்போது அப்படிங்கிறத நான் யோசித்தேன். எனக்கு வந்து என்னோட கம்ஃபர்ட் வேணும், நான் ஓனாக நான் போகணும், எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கிறதுனால நான் இண்டிவிஜுவலாக பே பண்ணேன். உங்களுக்கு அப்படி பேக்கேஜோட டீட்டெயில்ஸ் வேணும்னா கீழே பேக்கேஜ்னு கமெண்ட் பண்ணுங்க. என்னை இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு டிஎம் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு அசிஸ்ட் பண்ணுறேன். நல்ல பேக்கேஜ் ரேட்டை நான் எடுத்து கொடுக்குறேன். Okay guys, thank you once again. நிறைய பேருக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் Georgia trip plan பண்ணுறீங்கன்னா we are going to Georgia அப்படின்னு போட்டு எப்போ போறீங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நல்லா இருக்கும், சூப்பராகவே என்ஜாய் பண்ணுங்க. All the best guys, see you once again. Subscribe பண்ணிருங்க, மறக்காம அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிருங்க. டாடா எல்லாம், see you, bye.